தாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். நல்லதாவே ஸ்தோத்திரம். அன்புள்ளதாவே ஸ்தோத்திரம். எங்கள் தாவே உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம், மன உருக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், மகா சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம், மாற்றமில்லாத கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், மாறாத வாக்குத்தத்தங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்லதாவே நடப்பித்தருகிறதான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, அளித்தருகிறதான உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்முடைய பாதுகாவலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஒத்தாசைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீரே எங்கள் பரமபிதாவே அடையாள ஒருவரோடு பரமபிதாவே துணைவராய் கூட இருந்து விசுவாசமாய் இம்மட்டும் பாதுகாத்ததான் எங்கள் பரமபிதாவே. இனிமேலும் பரமபிதாவே அடையாள ஒருவரையும் உமக்குள்ளும் உம்முடைய ஐந்து அடைக்கலத்துக்குள்ளும் உம்முடைய இரத்தத்திலும் வைத்து மிக விசேஷமாய் முடிவறிந்தமும் பாதுகாத்து முடிவிலே உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் பாக்கியத்தை அருளி செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. நல்லதாவே எங்கள் பிதாவே, எங்கள் பரமபிதாவே, இந்த இரவு வேளையிலும் பரமபிதாவே உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக ஏழை அடியார்களுக்கு பரமபிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனை கட்டளையிட்டு உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய திருச்சமூகத்திலே கூடிச்சதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, அடியார்கள் உம்முடைய திருச்சமூகத்திலே பரலோகத்தின் தேவராகிய உம்மை நோக்கி ஏறெடுக்கிறதான எங்கள் பிதாவே துதி ஸ்தோத்திரம் பாடல்கள் ஜெபங்கள் எல்லாவற்றையும் பரமபிதாவே நீர் அங்கீகரிக்க முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, உம்முடைய பாடுகளை அப்பாதாவே தியானித்து எங்கள் பிதாவே உணர்வோடு முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண முடியாக ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. குற்றங்கள் குறைகள் கீழ்ப்படியாமைகள் தப்பிதங்கள் பாவங்களை அறிக்கை பண்ணி உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண முடியாக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. நல்லதாவே அடையாள ஒருவரும் பரமபிதாவே பரலோகத்தின் தேவராகிய உம்மை நோக்கி வேண்டுதல் செய்வதற்கும் விண்ணப்பம் பண்ணதற்கும் முன்னதாக அடியாருக்கு என்ன தேவை என்பதை உலகத் தோற்றத்திற்கு முன்னதாக அறிந்திருக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே உம்முடைய திருச்சமூகத்திலே எங்கள் பிதாவே காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண முடியாக வந்திருக்கிறார் உம்முடைய பிள்ளைகளுக்கு பரமபிதாவே என்னென்ன ஆசிரங்கள் நன்மைகள் தேவையாக இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிற எங்கள் அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இகவர நன்மையினால் ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிறைக்க முடியாக எல்லா தடைகள் பிரதிகள் அந்தகார கிரியைகளை அகற்றி உம்முடைய பரிசுத்தாவினரை கொண்டு பலத்திரைகளை நடப்பித்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை வெளிப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. ஆராதனை முகத்திலும் கூட இருந்தாலும் கூடவே இருந்தாலும் ஆசிரியத்தாலும் காத்தாலும் ரட்சித்தாலும் கிருபைக்கு மறுத்தாலும் யார் மேலும் கிருபையாக இருக்கும் அன்பான் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
தேவர் ஆண்டவர் துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து வேண்டுதலினாலும் ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்பதாக கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். நீங்கள் ஒன்றுக்கும் நோயோ வியாதியோ பிசாசின் கட்டுகளோ மரண தருணங்களோ இக்கட்டுகளோ சோதனைகளோ போராட்டங்களோ எது வந்தாலும் என்ன நேர்ந்தாலும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்பதாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST சொல்கிறார். நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்துடன், நம்முடைய விண்ணப்பங்களில் ஸ்தோத்திரம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராக JESUS CHRIST ஸ்தோத்திர பலியை விரும்புகிறவர். ஸ்தோத்திரம் ஆண்டவருக்குரியது. துதி கன மகிமை அதற்கு அவர் பாத்திரராக இருக்கிறார். எல்லாம் அவருக்கே உரியது. நம்முடைய விண்ணங்களை ஸ்தோத்திரத்தினுடைய கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாம் எதற்கும் கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் ஆண்டவராக JESUS CHRIST பார்த்துக் கொள்வார். நாம் செலுத்த வேண்டியது தேவனுக்கு ஸ்தோத்திரம். செய்ததான காரியத்தை நினைத்து தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், செய்ய போகிறதான காரியத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என்னென்ன பிரகாரமாக என்னுடைய வாழ்விலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய பிள்ளைகள் மத்தியிலே இப்படி இருக்கிறது ஆண்டவரே, நீர் இதுவரையிலும் என்னை நடத்தின பாதைக்காக, நடத்தின கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே நான் ஏறெடுக்கிறதான விண்ணப்பத்திலும் நீர் செய்கிறதான உம்முடைய நன்மைக்காக ஆசிரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய ஜெபத்திலும் என்னுடைய வேண்டுதலும் உமக்கு ஸ்தோத்திர பலி எப்பொழுதும் இருக்க வேண்டும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நான் உமக்கு தெரியப்படுத்துகிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர், ஆனாலும் நான் தெரியப்படுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் தெரிந்து கொள்ளும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வு இப்படி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நிலைமை, என்னுடைய ஜீவிதம், என்னுடைய குடும்பத்துடைய ஜீவிதம் இப்படி இருக்கிறது ஆண்டவரே என்று நாம் தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார்.
அப்பொழுது நம்முடைய கவலையெல்லாம் நீக்குகிறார். நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும்? ஆண்டவரிடத்தில், நம்முடைய தேவனிடத்தில், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய கவலைகளை எல்லாம் அவரிடத்தில் தெரிவிக்கும் போது ஸ்தோத்திரத்தினுடைய கூடிய விண்ணப்பங்களோடு, ஜெபத்தோடு, வேண்டுதலோடு நாம் தெரிவிக்கும் போது அவர் தெரிந்து கொள்கிறார். அவர் தம்முடைய ஜனங்களுடைய கவலைகளை மாற்றுகிறவர். கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் அகற்றுகிற தேவன். அவர் தெரியப்படும்படியாக நாம் தெரியப்படுத்த வேண்டும். எதனால்? விண்ணப்பங்களிலே. எந்த விண்ணப்பத்திலே? ஸ்தோத்திரத்தினுடைய கூடிய விண்ணப்பத்திலே, ஜெபத்தோடும் வேண்டுதலிலும் நாம் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். எனக்கு இவ்விதமாக நெருக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமாக ஜீவிக்கிறதுனால், உம்முடைய நாமத்திலே நான் நிலை நிற்கிறதுனால், உம்மை பின்பற்றுகிறதுனால், உலகத்திலே காணப்படுற பொல்லாத மனுஷ நிமித்தம், பொல்லாத சாத்தா நிமித்தமும் எனக்கு பலவிதமான சோதனைகள், நெருக்கங்கள் இவனமாக வந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. வந்ததான சோதனைகள், நெருக்கங்கள், நோய்கள், வியாதிகள், மரணக்கட்டு வந்த போதிலும் நீர் பாதுகாத்தீரே ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய வேண்டுதலை கேளும் ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தை கேளும் ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தையும் வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கேளும் ஆண்டவரே. நான் தெரியப்படுத்துகிறேன் ஆண்டவரே, நீர் தெரிய வேண்டும் ஆண்டவரே, என்னுடைய நிலைமையை நீர் அறிய வேண்டும் ஆண்டவரே. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், ஆதரிப்பேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறாரே. நிச்சயமாகவே ஆதரிப்பார். ஆதரவாக இருக்கிறவர் தேவன் ஒருவரே. மனுஷன் ஆதரவாக இருந்தாலும் சில காலம், சில நாள், மற்றபடி மனுஷனுடைய குணங்கள் மாறிவிடும். தேவன் மாறாதவர், என்றென்றும் ஜீவனுள்ளவராக ஜீவனுள்ள கிரியைகளை நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் விண்ணப்பங்களையும் ஜெபத்தையும் வேண்டுதலையும் நாம் தரித்திருப்போமானால் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எல்லாவற்றையும் என் தேவன் பார்த்து கொள்வார் என்று நாம் ஜெபத்தோடு அவரிடத்தில் தெரியப்படுத்துவோமானால் அவர் நிச்சயமாகவே நம்மை ஆதரிப்பார். அவர் ஆறுதலின் தேவன், சமாதானத்தின் தேவன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, நான் உன்னை ஆதரிப்பேன். அவர் உன்னை ஆதரிப்பார், நிச்சயமாகவே ஆதரிப்பார். அவர் தேவன், அவர் மனுஷன் அல்ல. அவரிடத்திலே நாம் தெரியப்படுத்துவோமானால் நம்முடைய பாரத்தை, நம்முடைய கவலைகளை, நம்முடைய பாரங்களை, நம்முடைய கலக்கங்களை, நம்முடைய பயத்தை நாம் தெரியப்படுத்துவோமானால் நிச்சயமாகவே அவர் அதை அகற்றுவார் நம்மை விட்டு. ஆறுதலற்று இருக்கிறோமா? ஆதரவற்று இருக்கிறோமா? பயத்தோடு காணப்படுகிறோமா? இல்லை திகிலோடு காணப்படுகிறோமா? எல்லாவற்றையும் நாம் தேவனிடத்திலே ஸ்தோத்திரத்தினுடைய விண்ணப்பத்தோடு, ஜெபத்தோடு, வேண்டுதலோடு தெரியப்படுத்துவோமானால் அவர் தெரிந்து கொள்ளும் போது என்னுடைய மகன், என்னுடைய மகள் இவனமான நிலைமையோடு அல்லவா காணப்படுகிறார்கள், நிச்சயமாகவே இதிலிருந்து விடுவிக்க வேண்டுமே, அவருக்கு இவனமாக பாரம் காணப்படுகிறது, இந்த பாரத்தை எல்லாம் என் மேல் வைத்து விடும்படியாக அல்லவா என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், என்னை நோக்கி வேண்டுதல் செய்கிறார்கள், என்னை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார்கள் என்று தேவன் அறிந்து கொள்வார், தெரிந்து கொள்வார். நம்முடைய பாரத்தை அப்படியே அகற்றுவார். ஆண்டவர் அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நிச்சயமாகவே தருவார், ஆறுதல் தருவார். அது மாத்திரமல்ல, ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலும் தருவார். அவருடைய வருகையிலே நித்திய ஜீவனை தருவார். பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கலாம்.
சங்கீதம் 55:22 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று. மத்தேயு 11:28 சொல்லப்பட்டிருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அவர் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் தருவார். அவர் சொன்னதை செய்கிறவர் தேவன், மனுஷன் அல்ல. அப்படியானால் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து விண்ணப்பம் பண்ண முடியாக, ஜெபம் பண்ண முடியாக, வேண்டுதல் பண்ண முடியாக வந்திருக்கிறார். நாம் கவலைகளை விட்டு தேவனிடத்திலே எல்லாவற்றையும் தெரியப்படுத்துவோமானால் நம்முடைய கவலைகள் அகன்று போகும். நான் கவலைப்பட வேண்டியது ஒன்றே, தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனோடு நான் பிரவேசிக்க வேண்டும். இந்த உலகம் ஒரு மாயை, இந்த உலகம் ஒரு மண்ணானது, அழிவுக்குரியது. இவை எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். எல்லாம் நம்மை கைவிட்டு விடும். தேவன் கைவிட மாட்டார். அவர் என்னை ஆதரிப்பார், அவர் எனக்கு ஆறுதல் தருவார், அவர் எனக்கு இளைப்பாறுதல் தருவார், அவர் என்னுடைய கவலையை மாற்றுவார். சமாதானத்தோடு சந்தோஷத்திலே இந்த உலகத்திலே ஜீவிக்கும்படியாக அருள் செய்வார். அவர் ஏ தந்தவர், அவர் இந்த உலகத்திலே நாம் சமாதானமாக ஜீவிக்கும்படியான அருள் செய்ய மாட்டாரா? நிச்சயமாகவே செய்வார். ஆகினால் கர்த்தர் பேசியிருந்ததான வார்த்தையை கேட்டு நாம் எடுக்க இருக்கிறான விண்ணப்பத்தையும் ஜெபத்தையும் வேண்டுதலையும் தேவன் தெரிந்து கொள்ளும்படியாக ஸ்தோத்திரத்தோட அவரிடத்திலே தெரியப்படுத்துவோமாக. கர்த்தர் தாமே நம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சபைக்காக, ஊழியத்திற்காக, நம்முடைய ஆத்மீய பார்வைகளுக்காக, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுக்காக, எல்லாவற்றுக்காக நாம் ஆண்டவராக இயேசுவோட பாடுகளை அனைத்தும் ஸ்தானாதி சாட்சிய பாடனைத்தும் கண்ணீரோடு ஒரு மனதோடு ஊக்கமாக தங்களை தாழ்த்தி வறுமைக்கு விண்ணப்பணமாக. கர்த்தர் தாமே நாம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். அப்பாதாவே ஸ்தோத்திரம், நல்லதாவே ஸ்தோத்திரம், அன்புள்ளதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஜீவனோடு இருக்கிற எங்கள் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, நீர் ஜீவனுள்ள பரிசுத்த ஆவியானவராக ஏது மட்டும்தான் எங்கள் மத்தியில் வீற்றிருந்து பரமபிதாவே உம்முடைய சமத்திலே எங்கள் பிதாவே ஸ்தோத்திரத்தினோடு கூடிய எங்கள் பிதாவே ஜெபத்தை நீர் அங்கீகரித்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் நீர் அங்கீகரித்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம். நல்லதாவே, வேண்டுதல்களுக்கும் பரமபிதாவே விண்ணப்பங்களுக்கும் அதிகமாய் நன்மைகளை ஆசிரங்களை அருளி செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கார்கள் பரலோகத்தின் பிதாவே. உம்முடைய வார்த்தையின்படியே, உம்முடைய வாக்கு தத்தத்தின்படியே உம்முடைய பிள்ளைகள் பரமபிதாவே உம்முடைய நன்மையினால் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிறைக்கப்பட்டவர்களாக எங்கள் பிதாவே நல்ல பிதாவே எந்த இக்கட்டான துன்பத்தின் மத்தியிலும் சோதனை மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் பரமபிதாவே மிகுந்த சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியாய் உமக்குள்ளாக எங்கள் பிதாவே ஜீவனமனத்தக்கதாக அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. அல்லதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனுள்ளதாவே உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பரமபிதாவே இந்த உலகத்திலே எங்கள் ஜீவனுள்ளதாவே உபத்திரவத்தை சகிக்க, உபத்திரவத்தை ஜெயிக்க, தாங்க பரமபிதாவே வேண்டியதான வல்லமைகள், வரங்கள், கிருபைகள் யாவற்றையும் அருளி செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. பாவத்தை ஜெயிக்க உம்முடைய இரத்தத்தினால் பலப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் ஜீவனுள்ளதாவே.
சாத்தானை ஜெயிக்க உம்முடைய சத்த வல்லமையினால் நிறைக்க முடியாது கெஞ்சுறோம். ஜீவனுள்ள பிதாவே, அழிவிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக பரமபிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆத்மாவை உம்முடைய நன்மையினால் நிறைக்க முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. நல்ல நியாயத்தீர்ப்புக்கும் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக எங்கள் பரமபிதாவே ஆத்மாவை பரமபிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்முடைய நன்மையினாலும் நித்திய ஜீவனாலும் நிறைக்க முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் தாவே. அரண் முழுவாத்திரம் குழந்தார் எங்கள் பரமபிதாவே, இனிமேல் வருகிறான் ஒவ்வொரு நிமிஷமும் பரமபிதாவே உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்க முடியாது கெஞ்சுறோம். அடியாளோடு கூட இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளோடும் கூட இருந்தாலும் பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இப்பொழுது ஆறு நிமிர்ந்து வீட்டு போகிறான் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்தாலும் பாதுகாத்தாலும் தாவே. ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் தங்கி வாசம் பண்ண முடியாது கெஞ்சுறோம். ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆசிரங்கள் நன்மைகளை கட்டள முடியாது கெஞ்சுறோம். சபைக்கு வேண்டியதான ஆசிரங்கள் நன்மைகளை கட்டள முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. ஊழியத்தையும் ஆசிரியத்தர முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. உம்முடைய மகனையும் சக்தி படுத்தி பலப்படுத்தி ஆகிற முடியாது கெஞ்சுறோம். உம்முடைய மகிமை மகத்துவமான அருமையான வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற முடியாது கெஞ்சுறோம் கர்த்தாவே. அழிந்து வரான ஆத்மாக்களை கண்ணொக்க முடியாது கெஞ்சுறோம். எல்லாவற்றுக்கும் எல்லாவனவராக இருக்கிற எங்கள் பரமபிதாவே, எல்லாவற்றையும் காண்கிறார் இருக்கிற தேவனாக இருக்கிறவரே, சகலவற்றையும் உம்முடைய மகாபரிசுத்தமுள்ள திரு படைக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும் ஆசிரத்தம் காத்தலும் ரட்சத்தலும் கிருபை கருத்தலும் யாவர் மேலும் கிருபையாக இருக்கிற அன்பு தேவர் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தரா இயேசு கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த நம்மளுடைய சபையத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.